எதுவும் கிடையாது, ஒன்லி கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கள் நம்ம கொடுக்குறோம் நண்பா. தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க. அதிரடியான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். என்றும் அதிரடி எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஒவ்வொரு நாளும் வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க நண்பா. என்றும் அதிரடியான கெஸ்ஸிங்கை தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 19/1/2024 kerala lottery நிர்மல் லாட்டரி வீடியோ கெஸிங்கை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நிர்மல் லாட்டரி பொறுத்த வரைக்கும் நாளைக்கு all board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா 3ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ நம்முடைய வீடியோவில் மட்டும்தான் இருக்குது நண்பா. ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் 40 கொடுக்குறேன், 69 கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 81 06 93 87 94. ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் 97 46. ஏபிபிசி எல்லாம் பொறுத்த வரைக்கும் இதான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க.